குருவருளாலும் திருவருளாலும் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சிவராத்திரி விரதம் பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சிவராத்திரி விரதம் என்றால் என்ன, எப்படி இருக்க வேண்டும், ஏன் இருக்க வேண்டும், இருந்தால் என்ன பலன் என்று நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் சிவராத்திரி என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். சிவராத்திரி என்றால் சிவனை இரவு முழுவதும் வழிபாடு செய்வது. நான்கு அபிடேகம் நான்கு காலத்திலும் நடக்கும். அதை நாம் விழித்திருந்து உபவாசம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவன் என்பது நம் ஆத்மா வடிவம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்று சொல்லியிருக்கின்றார்கள் நம் பெரியவர்கள். அந்த அண்டத்தில் ஒரு மாறுதல் வரும்பொழுது இந்த பிண்டத்திலும் அந்த மாறுதலின் எதிரொலி இருக்கும். ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் அண்டத்தில் உள்ள கதிர் அலைகளின் தாக்கத்தால் நம் உடம்பில் உள்ள சுரபிகள் அமிலங்கள் வெளியேற்றத்தினால் மாறுபாடு அடைகின்றன. அச்சமயம் உறங்காமல் விழித்திருந்தால் அவற்றின் செயல்பாடுகள் நம் இரத்த அணுக்களை பாதிக்காது. கண்டதையும் அச்சமயம் சாப்பிடாமல் எளிதில் சீரணமாகும் உணவு வகைகளை மட்டும் குறைந்த அளவில் சாப்பிட்டு சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பு. இதையெல்லாம் விளக்கிச் சொன்னால் எல்லோருக்கும் புரியாது என்று அழகாக ஒரு கதை சொல்லி வைத்திருக்கின்றார்கள் நம் பெரியவர்கள். ஆனால் இதில் ஏதோ நம்மை நல்வழிப்படுத்தும் விஷயம் இருப்பது மட்டும் உண்மை. சிவனை கும்பிடவில்லை என்றால் தியானம் செய்யுங்கள், அப்படியே தூங்கி விடாதீர்கள். சித்தர்களை வழிபடுங்கள். எங்காவது மனம் அமைதி அடையும் இடத்தில் தனிமையில் இருங்கள். ஆற்றங்கரை, குளக்கரை, மலை, கடற்கரை என எங்கெல்லாம் போனால் உங்கள் மனம் சாந்தி அடைகின்றதோ அங்கெல்லாம் சிவரூபம்தான். சிவம் இல்லாத இடமில்லை. சிவம் எல்லா இடத்திலும் கலந்து இருக்கிறது, நம்முள்ளும் கலந்து இருக்கிறது. அதனால் நாம் எங்கு ஆனாலும் நாம் திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. ஏன் என்று கேட்டால் பசுவின் உடம்பில் எல்லா இடத்திலும் பால் இருந்தாலும் மடியில் கறந்தால்தான் பால் வரும். எத்தனையோ இரவுகள் இருக்க ஒரு குறிப்பிட்ட இரவு மட்டும் சிவபெருமானுக்கு உகந்ததாக ஏன் ஆனது? அதுவும் மாசி மாதத்து சதுர்த்தசி இரவு மட்டும் ஏன் மகா சிவராத்திரியானது? விபரம் அறிவோமா? சிவராத்திரி என்பதற்கு சிவபெருமானுக்கு உகந்த ராத்திரி என்பது ஒரு பொருள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்ததி இரவு அன்று மாத சிவராத்திரியாக போற்றப்படுகிறது. இதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. படைப்புக் கடவுளான பிரம்மாவுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நான் தானே இந்த உலகை படைப்பவன். நான் இல்லாவிட்டால் இந்த உலகில் உயிர்கள் ஏது, இயக்கம் ஏது என்று சிந்தித்தான். ஆணவம் அவன் தலைக்கு ஏறியது. உடனே தனது தந்தையான விஷ்ணுவை காணச் சென்றான். விஷ்ணு அரித்துயிலில் ஆழ்ந்து இருந்தார். அவரை எழுப்பி, ஏய், நான் உனக்கு மகனாக இருந்த பொழுதிலும் நானே உன்னை விட உயர்ந்தவன். உன்னைப் போல அன்றி நான் பிறப்பு இறப்பு அற்றவன். நான் இந்த உலகத்தை படைக்காவிட்டால் எங்ஙனம் நீ காத்தல் தொழிலை செய்ய முடியும்? எனவே நான் உன்னை விட உயர்ந்தவன் என்று உணர்ந்து கொண்டு எனக்கு ஏவல் செய்வாயாக என்றான். அது கேட்ட விஷ்ணு வெகுண்டார். உன்னுடைய தலைகளில் ஒன்றை ஈசன் பறித்து எறிந்த காலத்தில் எங்கே போயிற்று உன்னுடைய படைப்பாற்றல்? சோமுகாசுரன் உன்னிடம் இருந்த வேதங்களை பறித்து எடுத்து சென்றபோது நீ எங்கே போனாய்? நான் அல்லவோ அதை மீட்டு உலகை காத்தேன். ஆகவே நான் என்ற ஆணவத்தை விடுத்து என்னிடம் அடங்கி நடப்பாயாக என்றார். இருவருக்குமான சொற்போர் வெகு பெரும் போராக மாறியது. அண்ட சராசரங்கள் நடுங்கியது. தேவாதி தேவர்கள் சித்த முனி யோகிகள் அஞ்சி நடுங்கி ஈசனை சரணடைந்தனர். ஈசனும் அபயம் காத்து அருளினார். போர் புரிந்து கொண்டிருந்த அயன் அரிகளின் அருகே மிக பெரிய பேரொளி ஒன்று தோன்றியது. இந்த ஒளியின் அடியையும் முடியையும் எவர் கண்டு அறிகின்றாரோ அவரே பெரியவர் என்று அசரீரி ஒலித்தது. உடனே தாம் தான் பெரியவர் என்ற மற்றவருக்கு நிரூபிக்க வேண்டிய ஆவலில் பிரம்மா அன்னப்பறவையாகி வானில் உயர்ந்தார். விஷ்ணுவோ வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைய ஆரம்பித்தார். ஆனாலும் இருவராலும் ஈசனடியை காண முடியவில்லை. உண்மை உணர்ந்த விஷ்ணு இது ஈசனின் திருவிளையாடலே என்பதை அறிந்து அவரை சரணடைந்தார்.
அதனால் ஆணவம் கொண்ட பிரம்மனோ எப்படியாவது தான் திருமுடியை கண்டதாக பொய் சொல்லியாவது இந்த போரில் வெற்றி காண வேண்டும் என்று நினைத்தார். அப்பொழுது திருமுடியிலிருந்து தவறி விழுந்து கொண்டிருக்கும் தாழம்பூவை கண்டார். தான் திருமுடியை கண்டதாகவும் அதை தாழம்பூ பார்த்ததாகவும் பொய்ச்சாட்சி கூற வலியுறுத்தினார். பிரம்மனே தன்னிடம் கெஞ்சுவது கண்டு ஆனந்தப்பட்ட தாழம்பூவும் அதற்கு சம்மதித்தது. அதனை சாட்சியாக வைத்து தான் திருமுடியை கண்டதாகவும் அதற்கு இந்த தாழம்பூவே சாட்சி என்றும் அடிமுடி காண இயலாத பேரொளியிடம் பொய் கூறினார் பிரம்மா. பேரொளி வெடித்து சிதறி ஈசன் அளவிலா சீற்றத்துடன் அதிலிருந்து வெளிப்பட்டார். பிரம்மனே, என் திருவடியை பார்க்காமலேயே கண்டுவிட்டதா பொய் புகன்ற உனக்கு இனி இவ்வுலகில் திருக்கோயில்களும் வழிபாடுகளும் இல்லாமல் போகட்டும் என்று சாபமிட்டார். பொய் சாட்சி கூறிய தாழம்பூவிடம் நீதி தவறிய உன்னை இனி என் பக்தர்கள் யாரும் பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள். சாபம் விடுத்ததும் சீற்றம் அடங்காத சிவன் பெருமான் அக்கினி பிழம்பாக தகிக்க அஞ்சிய பிரம்மனும் விஷ்ணுவும் தாங்கள் பிழையை பொறுக்குமாறு வேண்டி துதித்து முனிவர்கள் வேதம் ஓதி முழங்க தேவர்கள் பாடி துதிக்க ஈசன் குளிர்ந்தார். அண்ணாமலையாய் அருணாச்சல லிங்கமாய் அமர்ந்தார். ஈசன் இவ்வாறு ஜோதி பிழம்பாய் தோன்றி பிரம்ம விஷ்ணுக்களின் ஆணவம் அகற்றி மண்ணுயிர்களை மாபெரும் அழிவிலிருந்து காத்த அந்த இரவுதான் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நன்னாளில் நீராடி திருநீறு பூசி ஐந்தெழுத்து மந்திரத்தை வெடிய வெடிய ஓதி வருதல் மிகவும் சிறப்பு. சிவபுராணம் படித்தலும் திருமுறைகளை பாராயணம் செய்தலும் நற்பலனை தரும். அண்ணாமலை தலத்தை கிரிவலம் வருதல் அளவற்ற புண்ணியத்தை தரும். அன்னை பார்வதி தேவியுடன் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சித்தர்களும் யோகிகளும் முனிவர்களும் மகா சிவராத்திரி அன்று கிரிவலம் வருவதாக ஐதீகம். கொடுப்பினை உள்ளவர்கள் அண்ணாமலையில் ஜோதி தரிசனம் கண்டு அண்ணாமலையாரிடம் அருளை பெற வேண்டும். சிவராத்திரியின் பலனை பெற வேண்டும்.
திருச்சிற்றம்பலம். நாம் தொடர்ந்து சிவராத்திரியின் பலனை சிந்திக்க இருக்கின்றோம். ஆதலால் நம்முடைய ஏகன் சேனலை அத்துணை அடியார் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உங்கள் Aegan tv, இசைஞானியார் திருக்கூட்டம், ஏகன் திருவாசக முற்றோதல் குழு, சிவத்திருமதி உமாமகேஸ்வரி அம்மா அவர்கள். திருச்சிற்றம்பலம்.